ஹலோ விவாஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, நவம்பர் முப்பது அமாவாசையானது நிகழ்கிறது. இந்த ஒரு அமாவாசைக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா மேசராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட பலன்களானது கிடைக்க போகிறது. இந்த அமாவாசையில் வந்து பார்த்திங்கன்னா கிரகங்களினுடைய பயிற்சியானது, அதாவது நிறைய கிரக மாற்றங்களானது ஏற்படுங்க. இந்த கிரக மாற்றத்தினுடைய சேர்க்கையினுடைய காரணமாக மேசராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க போகுது, அவர்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் காணப்படுமா, இல்லை ஏதாவது பின்னடைவுகளை இவர்கள் சந்திப்பார்களா, இவர்கள் சந்திக்கக்கூடிய இந்த அதாவது கொஞ்ச காலமாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த மேசராசி நேயர்கள் நிறைய விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைகளையும் அதே போல் தோல்வியும் சந்தித்து வந்த நிலைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிலவி வந்த அந்த ஒரு விஷயங்கள் இப்பொழுது மாறக்கூடுமா, இந்த ஒரு கிரக பயிற்சியானது வந்து பார்த்திங்கன்னா அவர்களுக்கு எப்படிப்பட்டதாக காணப்பட போகிறது, இது போன்ற எல்லா விஷயத்தையும் தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க மேசராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் சந்தித்து வந்த நிலைகளானது மாறணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து பதிவிடுங்க. இப்படி செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக ஒரு மாற்றங்களானது ஏற்படும். இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு ரொம்பவுமே பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால வீடியோவை எங்கேயுமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். வரப்போகின்ற இந்த நவம்பர் முப்பதாம் தேதி என்று வந்து பார்த்திங்கன்னா அமாவாசையானது நிகழப்போகிறது. இந்த ஒரு அமாவாசைக்கு பிறகு மேசராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, மேசராசிக்காரர்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் சூரியனுடைய சஞ்சாரங்களானது வந்து பார்த்திங்கன்னா நடந்து வருகிறது. அதனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் சவால்களை வந்து பார்த்திங்கன்னா சந்திக்க வாய்ப்புகளானது உள்ளதுங்க. எதிலுமே பொறுமையுடன் வந்து செயல்படுவது நல்லது. உங்கள் வேலை தொடர்பாக எடுக்கப்படக்கூடிய முடிவுகள் அந்த விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிதானங்கள் தேவை அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. தவறான நிர்வாகத்தினால வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய சொந்த தொழில் லாபங்கள் குறையலாம். அதேபோல் உங்களுடைய நிதி திட்டமிடலானது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அவசியமானது. சிலருக்கு முதுகு வலி, கண் வலி போன்ற பிரச்சனைகளும் வந்து பார்த்திங்கன்னா ஏற்பட வாய்ப்புகளானது காணப்படுகிறது. உங்களுடைய உறவுகள், உணவு, உடல் ஆரோக்கியத்தில் வந்து பார்த்திங்கன்னா கவனத்தை செலுத்த வேண்டிய ஒரு காலகட்டங்கள். மேலுமே எடுத்த காரியங்களில் வெற்றியானது கிடைக்கும். யாருக்குமே வாக்கு கொடுக்கக்கூடாது. கொடுத்த வாக்கை உங்களால் காப்பாற்ற முடியாதுங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தில் நிதானமாக இருக்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆடம்பரம் தேவையில்லை, பொறுமை ரொம்ப அவசியம். அதேபோல் உழைப்பிற்கேற்ற ஊதியங்களானது கிடைக்குங்க. வண்டி வாகனங்கள், வீடு வாங்கக்கூடிய யோகங்களானது தேடி வரும். எதிரிகளுமே உங்களை விட்டு விலகிச் செல்வார்கள். அதேபோல் குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா சுப நிகழ்ச்சிகளானது நடைபெறும். திருமண முயற்சிகளானது கை கூடுங்க.
உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் சற்று கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும். மருத்துவம், இராணுவம், தீயணைப்பு துறையில் இருப்பவர்களுக்கு இடமாற்றங்கள், பதவி உயர்வுகள், ஊதிய உயர்வுகளானது கிடைக்குங்க. மாணவர்களுடைய படிப்பில் ஆர்வங்கள் காட்ட வேண்டும். போட்டித் தேர்வுகளில் வெற்றி கிடைத்தது பாராட்டும் வந்து நீங்கள் பெறலாம். குடும்பத்தில் சில பிரச்சனைகளானது வந்து செல்லும். இந்த மேசராசி நேயர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பலன்களானது கொஞ்சம் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. அதேபோல் நீங்கள் மனம் மகிழக்கூடிய சம்பவங்களானது வந்து நடக்கலாம். மனக்கவலைகளானது உங்களுக்கு குறையும். எல்லா வகையிலையுமே சாதகமான பலன்களானது கிடைக்க பெறுவீர்கள். சற்று நீங்கள் கூடுதலாகவே வந்து பார்த்திங்கன்னா எதிலும் கவனத்தை செலுத்துவது நல்லது. திடீர் செலவுகளானது உங்களுக்கு உண்டாகலாம். திட்டமிட்டபடி உங்களால் வந்து பார்த்திங்கன்னா செல்ல முடியாமல் பயணத்தில் தடங்களானது ஏற்படலாங்க. அதேபோல் தொழில் வியாபாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூடுதல் லாபங்களானது கிடைக்கும் என்ற தன்னம்பிக்கையும் உங்களுக்கு ஏற்படும். சரக்குகளை வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பும்போது கவனங்கள் தேவை. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டியும் வரும். அலுவலக வேலைகள் உடனே வந்து முடியாமல் இழுபறியாகவே வந்து இருக்குங்க. நல்ல பெயரானது கிடைக்க பெறுவீர். குடும்பத்தில் வெளிநபர்களால் ஏதாவது குழப்பங்களானது ஏற்படலாம். சொந்த விஷயங்களுக்கு அடுத்தவர்களுடைய ஆலோசனைகளை கேட்பதை தவிர்ப்பது நல்லது. கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் மனம் விட்டு பேசுவதன் மூலமாக இடைவெளியானது குறையும். பிள்ளைகளுடைய நலனுக்காக செலவுகள் செய்ய வேண்டியும் இருக்குங்க. பெண்களுக்கு எதிலுமே கூடுதல் கவனங்கள் செலுத்துவது நல்லது. எதிர்பாராமல் பயணத்தில் தடங்களானது ஏற்படலாம். கலைத்துறையினருக்கு தொழில் தொடர்பாக வீண் அலைச்சலானது இருக்கும். புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவீர்கள். சக கலைஞர்களிடம் நிதானத்தை கடைபிடிப்பது நன்மையை கொடுக்கும். கோபத்தை குறைத்து தன்மையாக பேசுவதனால காரிய வெற்றியானது ஏற்படுங்க. எதிர்பாராத செலவுகளானது உங்களுக்கு இருக்கும். அரசியல் துறையினர் தேவையற்ற அலைச்சலை குறைத்து கொள்வது நல்லது. எல்லா வகையிலுமே நன்மையானது உண்டாகுங்க. மற்றவர்களுக்கு உதவிகள் செய்ய தூண்டும். பிரிந்து சென்றவர்களை மீண்டும் சந்திக்க வாய்ப்புகளானது உள்ளது அப்படின்னு வந்து சொல்லலாம். மாணவர்களுக்குமே கல்வியில் மேன்மையடைய கூடுதல் கவனத்துடன் படிப்பது அவசியம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சலும் டென்ஷனும் ஏற்பட்டு நீங்குங்க. வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே தேவையில்லாத ஒரு விஷயத்தினால கருத்து வேற்றுமைகளானது உண்டாகலாம். எனவே கவனமாக இருப்பது நல்லது. பிள்ளைகளால் திடீர் செலவுகளானது உண்டாகலாம். அதே போல் யாரையுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த நேரத்தில் எதிர்த்து கொள்ளாமல் அனுசரித்து செல்வது நன்மையை கொடுக்கும். வீண் மனக்கவலை, காரிய தாமதங்களானது உண்டாகலாங்க. கவனங்கள் தேவை. பணவரவானது உங்களுக்கு அதிகரிக்கும். வாக்கு வன்மையானது ஏற்படும். உங்களுடைய பேச்சுக்கு மற்றவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது செவி சாய்ப்பார்கள். புதிய நண்பர்களும் வந்து பார்த்திங்கன்னா கிடைப்பார்கள். தொலைதூரத்தில் இருந்து நல்ல தகவலானது வந்து சேரும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றங்களானது காணப்படும். லாபங்களும் கூடும். பழைய பாக்கிகள் வசூலாகும். வியாபாரம் தொழில் தொடர்பான கடித போக்குவரத்து சாதகமான பலனையே கொடுக்குங்க.
புதிய ஆர்டர்கள் கிடைக்க பெறுவீர்கள். பணியாளர்கள் மூலமாக நன்மைகளானது உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திறமையாகவே வந்து பார்த்திங்கன்னா எதையும் செய்து முடித்து பாராட்டும் பெறுவார்கள். கௌரவங்களானது ஏற்படுங்க. நிலுவைத் தொகை வந்து சேரும். பதவி உயர்வுகளானது உங்களுக்கு கிடைக்கலாம். மேசராசிக்காரர்கள் சிக்கலை தீர்ப்பதற்கான புதிய உத்திகள் மற்றும் அணுகுமுறைகளை உருவாக்குவதில் வெற்றி பெறுவீர்கள். அதேபோல் நிர்வாகத்திற்கு புதிய யோசனைகள் மற்றும் கருத்துக்களை வந்து பார்த்திங்கன்னா முன்வைக்கக்கூடிய வாய்ப்புகளானது உண்டாகுங்க. உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய செயல்களில் ஈடுபட நீங்கள் விரும்பலாம். குடும்பத்தினருடன் மகிழ்ச்சியாக நேரத்தை செலவிடுவீர். மேலுமே இந்த நேரத்தில் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். நீண்ட அல்லது குறுகிய தூர பயணங்களை மேற்கொள்வீர்கள். முதலீடுகள் நல்ல லாபத்தை கொடுக்கும். அதேபோல் மாமியாருடன் சில தவறான புரிதல்களானது ஏற்பட வாய்ப்புகளானது உள்ளது. பணியிடத்தில் தவறான புரிதல்களானது ஏற்படுங்க. காதல் வாழ்க்கையானது சாதாரணமாகவே வந்து இருக்கும். திருமண வாழ்க்கையில் சச்சரவுகளானது ஏற்படுங்க. உடல் மற்றும் மன ஆரோக்கியங்கள் நன்றாக இருக்கும். உங்களுடைய அன்றாட வேலைகளில் நீங்கள் மிகவும் சுறுசுறுப்பாக இருப்பீர்கள். இந்த நேரத்தில் இந்த மேசராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத செல்வ சேர்க்கையானது ஏற்படுங்க. அதே நேரத்தில் மனதில் வீண் கவலையும் நீங்கும். எதிலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேகங்களானது உண்டாகும். அடுத்தவர்களுடைய விஷயங்களில் தலையிடும் போது கவனங்கள் தேவை. உல்லாச பயணங்கள் செல்ல நேரலாம். எதிலுமே அளவுக்கு மீறாமல் இருப்பது நல்லது. ஆடம்பர பொருட்களானது உங்களுக்கு சேரும். தொழில் வியாபாரத்தில் இருந்த மெத்தன போக்கானது நீங்கி வேகங்களானது பிடிக்கும். தொழில் விஷயமாக வெளியூர் செல்லவும் நேரலாம். எதிர்பார்த்த ஆர்டர்கள் கிடைக்க இருந்து வந்த தாமதங்களானது இப்பொழுது நீங்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் புதிய பொறுப்புகள் கிடைக்க பெற்று அதனால் நன்மையும் அடைவார்கள். மேலிடத்தில் இருந்து பொறுப்புகளானது அதிகமாகவே வந்து பார்த்திங்கன்னா வழங்கப்படுங்க. குடும்பத்தில் திருப்தியான ஒரு நிலைகளானது உங்களுக்கு காணப்படும். வீட்டிற்கு தேவையான பொருள் வாங்குவதனால செலவுகளானது ஏற்படலாம். கணவன் மனைவிக்கிடையே இருந்த மன வருத்தங்களானது இப்பொழுது நீங்கி நெருக்கங்களானது ஏற்படும். பிள்ளைகளுடன் மனதுக்கு பிடித்த இடத்திற்கு சென்று பொழுதை கழிப்பீர்கள். வீடு மனை போன்ற முதலீடுகளில் ஆர்வத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா காட்டுவீர்கள். பெண்களுக்கு எதிர்பார்த்த செல்வ சேர்க்கையானது உண்டாகும். மனதில் வீண் கவலைகளானது ஏற்படலாம். அடுத்தவர்களுடைய பிரச்சனைகளில் தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. அதே போல கலைத்துறையினருக்கு எல்லோரையுமே எளிதில் வசீகரிக்கக்கூடிய திறமையும் அதிகரிக்கும். செல்வம் பல வழிகளிலும் சேரும். வாக்கு வன்மையினால எதையுமே சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முயற்சிகள் சாதகமான பலனையை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சூரியனுடைய சஞ்சாரங்கள் ராசிக்கு பதினொன்னில் இருப்பதனால பணவரவானது அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் சாதகமாகவே நடந்து முடியும். அதேபோல் இந்த மேசராசியில் உள்ள அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த நேரத்தில் பயணங்கள் செல்ல வாய்ப்புகள் உண்டு. உறவினர்களிடம் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. காரிய தாமதங்களானது ஏற்பட்டாலுமே சாதகமான பலன்களானது கிடைக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த நேரத்தில் உங்களுக்கு பணவரவானது ஏற்படுங்க. எதிர்ப்புகளானது மறையும். அதேபோல் பகை பாராட்டியவர்கள் பகையை மறந்து நட்பு கரம் நீட்டுவார்கள். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகளானது இப்பொழுது குறையும்.
அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வாக்குவன்மையினால் காரியங்களில் அனுகூலங்களானது ஏற்படுங்க. சூரியனுடைய சஞ்சாரத்தினால வேலை தவறி உண்ண வேண்டியும் இருக்கும். வாகனம், வீடு ஆகியவற்றினால செலவுகளானது ஏற்படுங்க. அடுத்தவர்களுடைய பிரச்சனைகளில் தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.